பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. வெயில் காலங்களில் ரசாயன உரம் கொடுக்கவே வேண்டாம், கொடுக்கவே வேண்டாம் அப்படின்ட்டு நிறையா வீடியோக்களை நம்ம போட்டு இருந்தோம். ஏன் அப்படி போட்டிருந்தோம் அப்படின்னா, நம்ம ரசாயன உரங்களை அதிகமாக கொடுப்போம். தண்ணி வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால கம்மியாக தண்ணியை பாய்ச்சறதுனால அந்த வேர் வந்து வெந்து போயிடும், பயிர் வந்து தடுமாறிட்டு இருக்கிறதுனால ரசாயன உரங்களை வெயில்ல கொடுக்காதீங்க. கொஞ்சமாக அப்படி கொடுக்கறதா இருந்தாலும் கொஞ்சமாக கொடுத்து நிறைய தண்ணியை கட்டுங்க அப்படின்னு நிறைய டைம் நம்ம வீடியோவை பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ரசாயன உரங்களை கொடுங்க அப்படின்னு சொல்றோம். கொடுங்கன்னா நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிறவங்களா தான் கொடுங்க, மற்றபடிக்கு நீங்க வந்து கட்டாயப்படுத்துறது இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ நல்ல மழை வந்து பேஞ்சிருக்கு. அது வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை வரலும் மழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மழை பேஞ்சு முடியும் அப்படிங்கிற டைம்ல நீங்க ரசாயன உரங்கள் கொடுக்கறவங்களா இருந்தா மட்டும் கொஞ்சம் கொடுங்க. ஏன் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வெயில் காலங்களில் மறுபடியும் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். அப்போ கொண்டு போய் நிறைய ரசாயன உரங்களை நம்ம கொடுத்துட்டு தண்ணி கம்மியாக கொடுக்கும்போது வந்து வேர் வந்து வெந்து போயிடும். அதனால தான் இப்போ மழை விடுற டைம்ல நம்ம ரசாயன உரங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து கொஞ்ச நாளைக்கு ரசாயன உரங்கள் கொடுக்காம நம்ம வந்து பாதுகாத்துட்டே வந்தோம் அப்படின்னா அடுத்த மழை வரும்போது மறுபடியும் தண்ணி பற்றாக்குறை இல்லாத போது நம்ம ரசாயன உரங்களை கொடுத்து நம்ம பயிரை பாதுகாத்துக்கலாம். அதுக்குன்னு இப்ப கொடுத்துறாதீங்க. இன்னும் 2-3 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க ரசாயன உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னா மழை தொடர்ந்து அதிகமா பெஞ்சுது அப்படின்னா அந்த ரசாயன உரங்கள் வந்து அடிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வேற விட்டு கீழே போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மழை குறையுது பாத்தீங்களா, மழை நின்றுச்சு அப்படின்னு சொன்ன உடனே நீங்க ரசாயன உரங்களை கொடுத்துருங்க. ரசாயன உரங்கள் கொடுக்கறவங்க மட்டும் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்க கொடுத்துக்குங்க. மொட்டை வெயில் அடிக்கிறப்ப நீங்க ரசாயன உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னா பயிர் வந்து சோர்ந்து போயிடும், வேர் வெந்து போயிடும். இந்த மாதிரி ஒரு பசுமையான சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை வர்றப்போ நீங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதா இந்த பதிவு. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.